ராஜ்யசபா தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இல்லாவிட்டால் அதற்காக யாரும் திமுகவை திட்டி சமூக வலைதளங்களில் எழுதக்கூடாது என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மதிமுக தொழிற்சங்க பொதுக்குழு கூட்டத்தில் உரையாற்றிய அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ, ராஜ்யசபா தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் என் பெயர் இல்லாவிட்டால் அதற்காக யாரும் திமுகவை திட்டி சமூக வலைதளங்களில் எழுதக்கூடாது. ராஜ்யசபா சீட்டை விட்டுக் கொடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்டுகளை பெற திட்டமிட்டுள்ளோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 10 எம்எல்ஏக்களை மதிமுக சட்டமன்றத்திற்கு அனுப்ப இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஆகவே ராஜ்யசபா பட்டியலில் என் பெயர் வராமல் கூட போகலாம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.